கனமழை காரணமாக கரூர் கோபாலபுரம் பகுதி நீரில் மிதக்கிறது. வீடுகளுக்குள் இடுப்பளவுக்கு மேல் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அரிசி, பருப்பு, துணிமணிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் நீரில் மூழ்கியதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்றி ஜெனரேட்டர் வசதியுடன் பம்ப் வைத்து தண்ணீரை வெளியேற்றும் பணியில் தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
சர்வீஸ் ரெஸ்கியூ பண்ண வந்திருக்காங்க. அதே லைன் இன்னும் கொஞ்சம் கட் ஆகாம இருக்கு, இங்க கொஞ்சம் கட் பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல. இந்த லைன்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, வெளில வாமா வயசானம்மா. என்ன வீடியோ என்ன?
நீ நில்றா, நீ போ.
அரிசி எல்லாம் போயிடுச்சு சார், வேற ஒன்றும் இல்லை சார். தண்ணி படுக்க இடம் இல்லை, அதனால தான் நான் கூப்பிட்டேன் சார். என்னால் உடம்பு முடியாத.
எல்லாமே நிறைஞ்சி எல்லாமே நனைஞ்சு போச்சு. ஒரு துணி கூட இல்லை. நிறைஞ்சி தண்ணீர் தான் கிடக்கு, இன்னும் எடுக்கவே இல்லை.
தண்ணி எவ்வளவு தூரம் இருக்கு வீட்டுக்குள்ள?
செவுரு பூரா செவுரு பூரா நிறைஞ்சு போய் இருக்கையா. இடுப்பளவு இடுப்பளவு.
தெரியும்டா, தெரியும்.
ஆமாம்.
கனமழை காரணமாக கரூர் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலின் உட்பிரகாரத்தில் மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளிக்கிறது. பிரதோஷத்தை ஒட்டி நந்தி பகவானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் நடைபெற்ற நிலையில் கணுக்காலளவு தேங்கியுள்ள மழைநீரில் நின்றபடி பக்தர்கள் சுவாமி கும்பிட்டனர். கொடைக்கானல் அடுத்த மூங்கில்காடு ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் மறுகரையில் சிக்கி தவித்தவர்களை தீயணைப்புத்துறை வீரர்கள் கயிறு கட்டி மீட்டனர். பள்ளங்கி, கோம்பை, மூங்கில்காடு கிராமத்தில் பழங்குடியினர் உட்பட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மூங்கில்காடு ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மக்கள் வீடுகளிலேயே முடங்கினர். இதனிடையே தனது நான்கு வயது மகனுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் ஆற்றை கடக்க முடியாத தாய் ஒருவர் ஆற்றங்கரையில் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்தார். பின்னர் தகவல் அறிந்து வந்த கோட்டாட்சியர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட சிறுவனை கயிறு மூலம் பத்திரமாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஈரோடு மாவட்டத்தில் பெய்து வரும் மழையால் சென்னிமலை அருகே இரண்டாவது முறையாக ரயில்வே நுழைவு பாலத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. சென்னிமலை அருகே உள்ள வாய்ப்பாடி பகுதியில் ரயில்வே பாலத்தில் மழைநீர் தேங்கி வெளியேற முடியாமல் நிற்கிறது. இதனால் இரண்டாவது முறையாக வாய்ப்பாடி வழியாக செல்லும் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மழைநீர் செல்ல முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் மழைக்காலத்தில் இதுபோன்ற பிரச்சினைகளிலிருந்து விடுபட மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
சிவகங்கையில் மூன்று மணி நேரம் மழை வெளுத்து வாங்கியதால் பேருந்து நிலையத்தில் மழை நீர் தேங்கியுள்ளது. இதனால் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் அவதியடைந்தனர். சிவகங்கை பிரதான சாலைகளான காந்தி வீதி, அரண்மனை வாசல் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை நீர் சூழ்ந்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.